ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பண்ண பண்ண மறக்காதீங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் எங்கள் சேனலில் நாங்கள் நாங்கள் போடுற வீடியோஸில் ஜோப்ஸை பற்றி விளம்பரம் மட்டும்தான் படுத்துகிறோம் விளம்பரப்படுத்துகிற ஜோப்ஸில் ஜாயின் நீங்கள் யாருக்கும் பண்ணாதீங்க அண்ட் நம்பகத்தன்மையை நீங்கள் தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும் நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம் ஸோ வாங்க இன்னைக்கான ஜொப்பை பற்றி பார்க்கலாம் எலைட் எக்ஸ்பிரஸ் என்டர்பிரைசஸ் நிறுவனத்திலிருந்து பூச்சி கட்டுப்பாட்டு சேவை தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு வேலைக்கு ஹயர் பண்ணியிருக்காங்க இந்த ஜோப்புக்கு உங்களுக்கு வயது இருபது மற்றும் அதற்கு மேல் இருக்கணும் இந்த ஜபுக்கான வேலை நேரம் பார்த்திங்கன்னா காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை இசிஆர் கனத்தூர் ஸோ இந்த ஜபில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டர்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஜப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிவிட்டு ஜப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ